யாரு? Isaac Newton புவியீர்ப்பு விசையை கண்டுபிடித்தான். அதற்கு பிறகு விஞ்ஞானத்தில் புரட்சி வெடித்தது, விமானங்கள் பறந்தது. அவனும் போய் எடுத்து எடுத்து சாப்பிட்டு வந்தான். இவன் யோசி பார். இன்னைக்கு படிக்கிற போது பார்த்தேன், இண்டக்ஷன் சார்ஜர்னு ஒருத்தர் கேரளாவில் கண்டுபிடிச்சிருக்கான். இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, ஏன்னா அதெல்லாம் அந்த சைட்டில் பாருங்க. என்ன சார் அப்படின்னா, ஜாமர் தெரியும், செல்போன் ஜாமர் என்னது கேள்விப்பட்டிருக்கீங்களா? நீ கேள்விப்பட்டுங்க. ஒரு பக்கம் இங்கே மாட்டிட்டா இங்க இருக்கிற நெட்வொர்க் பூரா அது கட் பண்ணிடும், ஒண்ணுமே வராது. இதுல இருந்து ரிவர்ஸ் பண்ணி அவன் என்ன பண்றான், கண்டு போறான். இப்போ வந்து இண்டக்ஷன் சார்ஜர் அப்படின்னா இண்டக்ஷன் ஸ்டவ் பார்த்துருப்பீங்க, அது மாதிரி ஒரு அமைப்பு மேல ஒரு நூறு போனை கொண்டு அடுக்குனா சுவிட்சை போட்டது எல்லாமே ஒரே முட்டை ஸ்வைன்னு சார்ஜ் ஆயிருமா. அவன் அதை வெளியிடல. அவனு நினைக்கிறான், அந்த செல்போன் ஜாமர் மாதிரி இந்த யூனிட்டை கொண்டு அங்க மாட்டிட்டா அங்க இருக்கிற அத்தனை பேருடைய போனும் ஆட்டோமேட்டிக்கா சார்ஜ் ஆகணும். இப்போ வந்து போலீஸ் இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல எதையோ பேர் சார்ஜ் போடுற கிடம் இல்லைங்கிறான், ஏர்போர்ட் இல்லைங்கிறான். அது மாதிரி ஒரு யூனிட் மாட்டினா அங்க இருக்கிற அத்தனையும் ஆட்டோமேட்டிக்கா சார்ஜ் ஆயிரும். யோசிக்கிறாங்க, யோசி சிந்தி பார். வந்து உங்க எக்ஸிகூட்டிவ் டைரக்டர் சொன்னார், ரொம்ப பிடிச்சது, don't limit your knowledge to the job. வேலையை பத்தி யோசிக்காத. ரெண்டு யோசி, படிச்சு முடிச்சுட்டு பத்து பேர்கிட்ட வேலை கேட்டு வேலைக்கு போறேன்னா பத்து பேருக்கு நான் வேலை கொடுக்க போறேன்னா யோசி யோசி, பத்து பேருக்கு வேலை கொடுக்கணும்னு யோசி. ஒரு பொட்டி கடை வச்சவனு கூட இன்னைக்கு பார்த்தா நான் போயிருந்தேன் துபாயில, வந்து பெருமாள் பூ பெருமாள்னு ஒருத்தன் பேரு. அவன் வந்து ஒரு கோயில் முன்னால் ஒரு பூக்கடை தான் வச்சிருக்கிறாருங்க. இன்னைக்கு அவர் மல்டி மில்லியனர் சார். இருபத்தி நாலு மணி நேரம் உழைக்கலாம். அது வந்து நீ வந்து இவன் ஆகணும்னா யாரு, என்டர்பிரனர் ஆகணும்னா ரிச் டாடி புவர் டாடின்னு ஒரு புக்கு நெட்லி பாப்பு எப்படி rich daddy poor dad, rich dad poor dad, Robert Kiyosaki எழுதுனது. எத்தனை பேருக்கு அதை நான் சப்ஸ்கிரிப்ஷன் பண்றேன். தமிழக அரசாங்கம் நீ படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போய் ஒரு நல்ல ப்ராஜெக்ட் கொடுத்தீங்கன்னா ரெண்டு கோடி ரூபா வரைக்கும் எந்த கேள்வியும் கேட்காம உனக்கு கல்வி கொடுக்குறான். வருஷம் ரெண்டாயிரம் பேருக்கு அந்த கடன் கொடுக்குறாங்களா, பணம் ஒதுக்கி வச்சிருக்கு. இருநூறு பேர் கூட அதுக்கு போறதில்லை. போய் ஒரு இண்டஸ்ட்ரியில் நாலு வருஷம் வேலை செய்யும், அஞ்சு வருஷம் வேலை செய்யும், உதறி எரிஞ்சிட்டு வந்து ஒரு நாலஞ்சை காட்டு. கட்டி வச்ச மாடா இருக்காங்க, அவுத்துட்ட மாடா இருக்கு, உலகம் பூரா போய் பேசணும். நல்லா அது வேணும், அந்த அந்த ஸ்கில் வளர்க்கப்படும். அதைப்படி அப்போ அப்துல் கலாமுக்கு பிடிச்ச குறள் என்ன அப்படின்னு கேட்டான். அப்துல் கலாம் சொன்னாரு, எனக்கு பிடித்த குறள் அறுநூத்தி அறுபத்தி ஆறாவது குறள். யாராவது தெரியுமா? ஏன்னா குறள் படிக்கும் போது நம்பர் படிக்காம பார்க்கணும். அறுநூத்தி அறுபத்தி ஆறு என்ன சொல்லுதுன்னா, எண்ணிய எண்ணியாங்க எய்துவர் எண்ணியர் திண்ணியராக பெரிய. நினைச்சதை நினைச்சபடி அடைய முடியும், நெஞ்சில் உரம் இருக்கும். அதுக்கு டிட்டர்மினேஷன் வேணும். எவரெஸ்ட் சிகரத்தை முதல் முதல் ஏறணும் யாரு? யோசிச்சுட்டு இருங்க. நீங்க சொல்லுமா. அஞ்சு பொருளை அஞ்சு விஷயத்தை தெரிஞ்சுக்கோ.
யாரை பார்த்தாலும் உலக அதிசயமா பாரு. உங்க அம்மா கிட்ட போய், அம்மா நீ ஒரு உலக அதிசயமா. உங்க அப்பா கிட்ட, அப்பா நீ ஒரு உலக அதிசயம்பா, என்னப்பா ஐநூறுரூவா வேணுமா, பாரு பாக்கெட்ல இருக்குது எடுத்து பேசி பழகு. எல்லாத்தையும் பாராட்டி பழகு. பாராட்டுகிற பொழுதுதான் நாம் பழக தொடங்குகிறோம். டெய்லி ரெண்டு பேர் கூட பழக சொல்றாரு, புரிஞ்சுதா? அது ப்ரொடக்டிவாக இருக்கணும். ரெண்டு பேர் கூட பழக சொல்றாரு, எல்லாத்துக்கும் ஃப்ரெண்ட்ஸ் ரெக்வஸ்ட் கொடுத்துட்டு நைட் ஒரு மணிக்கு பேசிட்டு இருக்காரு, புரிஞ்சுதா? சார் தான் பழக சொல்லியிருக்காருமா, அதனால பொண்ணுக்கு யாரும் கிடைக்கலையுமா, பசங்க கூட பழகிட்டு இருக்கிறோம்மா. பசங்க வந்து பசங்க யாரும் கிடைக்கலைங்க, நான் பொண்ணு கூட பழகினா தப்பு கிடையாது. அது வந்து நம்ம அதை தாண்டி வரணும், புரிஞ்சுதா? காலேஜின்னு வந்துட்டா சினிமாவில் கட்டுற காலேஜ் எந்த காலேஜும் கிடையாது. காலேஜில் போன சினிமாவில் போய் பார்த்தா அந்த செவுத்து மேலே உட்காந்துருப்பான், கால் ஆட்டிட்டு இருப்பான், புக் எடுத்துட்டு இருப்பான், நாலு பொண்ணுக்கு போனால் கமெண்ட் பண்ணுவான், இவன் போனால் பண்ணுவான். அது கால் சினிமாவில் படம் எடுக்கிறாங்க. ரெண்டு பேரும் சண்டை போட்டு லவ் மேரேஜ் பண்ணிட்டு ஓடிடுவான், ரயிலை தாண்டி ஓடிடுவான். அந்த அந்த துரத்திட்டு வர்ற ஓட்டத்துக்கு அவன் போகிறது ரயில் உள்ள வந்து இவன் தப்பிச்சிருவான். கரெக்ட், அதோட படம் முடிஞ்சிடும். அதுக்கு பிறகு அவன் என்ன ஆனான்னு எவனாச்சும் காட்டினா படம் ஓடுமா? சோத்துக்கு என்ன பண்ணான் அங்கே போய்? துணிமணிக்கு என்ன பண்ண என்ன பண்ண? புரிஞ்சுதுங்களா? அதனால எமோஷனல் வேண்டாம், புரிஞ்சுதுங்களா? காலேஜ் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு வேலைக்கு போன பிறகு அப்புறம் நீங்கள் காதல் பண்ணுறீங்களா, அப்போ இது வேண்டான்னு தோணிடும் உங்களுக்கு. அதுக்கு பிறகு போனால் தோணிடும். இதெல்லாம் படிப்பு காதலி. நான் என்னுடைய காதலியோடு இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அவள்தான் தமிழும் என்னுடைய கவிதையும் என்னுடைய காதலியாக நான் கருதுகிறேன். இந்த கைதட்டல் மட்டும் பத்தாது. ஏன்னா இன்ஜினியரிங் காலேஜ் நினைச்சது எனக்கு வந்து ரெண்டாயிரம் ஆண்டுல, ஒரு நிமிஷம் இருக்கலாமா? ரெண்டாயிரம் ஆண்டுல எனக்கு ரெண்டாயிரம் ஆண்டுல சிறந்த மனிதர்னு ஒரு விருது கொடுத்தாங்க அமெரிக்காவிலிருந்து. உங்களுக்கு இல்லையா பயோடேட்டாவில்? இல்லை சொன்னீங்களா? சரி, ரொம்ப நன்றி. உங்களுக்கு ஒரு புக் கொடுக்குறேன். ரெண்டாயிரம் ஆண்டு சிறந்த மனிதர் கொடுக்கும் பொழுது நான் எங்க இருக்கிறேன்னா டைட்டான் வாட்ச் கம்பெனியில பேசிட்டு இருக்கேன். அது எங்க இருக்கு தெரியாது சார். இப்போ என்ன செய்யறீங்கன்னா இன்னைக்கு நைட்டு கூகுளில் போய் manufacturing industries in India, manufacturing companies in Tamil Nadu, electrical படித்தா எலக்ட்ரிக் ஓப்பனிங் கொடுக்கக்கூடிய கம்பெனி என்னது, மெக்கானிக்கல் படித்தா என்னென்ன கம்பெனி இருக்குது அப்படின்னு பாரு. அவர் சொன்னார்ல, எங்கெங்க கம்பெனி உனக்கு இருக்குன்னு பாரு. ஐடின்னு ஐடி வந்து என்ன நம்ம கம்பெனியில் எவ்வளவு இருக்குன்னு பாரு. புரிஞ்சுதா? இப்போ அமெரிக்கா இந்த இங்கிலாந்துல ஆயிருக்காரு பிரைம் மினிஸ்டர், அவருக்கு ஐடி கம்பெனிக்கு என்ன சம்மந்தம் இருக்கு யாராவது தெரியுமா? அவர் பேர் என்ன தெரியுமா? இல்லை சார், அதெல்லாம் அவுட் ஆஃப் சிலபஸ் சார். கேளு, என்ன ஒரு தமிழன் அங்க ஆயிருக்கேன். பிரிட்டிஷ்காரன் நம்மள ஆண்டான், பிரிட்டிஷ்காரன் விட்டு போட்டு அவன் போய் பண்றான் சரியா? அங்க வந்து பேசுறதுமே சேலத்துல இன்ஜினியரிங் காலேஜ் இருந்து என்ன கூப்பிட்டாங்க, ஐயா நீங்க வாங்க ஐயா, உங்களுக்கு ரெண்டாயிரம் ஆண்டு சிறந்த மனிதர் விருது கொடுத்துருக்குறாங்க, எங்க பசங்க கூட வந்து தமிழ் மன்றத்துல கலந்துக்குங்க அப்படின்னு. நான் வந்து என்ன செய்யணும்னு கேட்டேன். நீங்க வந்து கவிதை படிக்கும்னு சொன்னாங்க. தலைப்பு என்னன்னு கேட்டேன். தலைப்பெல்லாம் இங்க சொல்ல மாட்டேன் சார், அங்க வந்து பார்த்து சுட சுட எழுதி கொடுங்க சார், இல்லாட்டி அப்படின்னு வந்து பார்த்தா இது மாதிரி பின்னால காதல் ரெண்டாயிரம்னு எழுதி வச்சிருக்கிறேன். அதான் தலைப்பாங்க. நான் என்ன என்னடா தலைப்பே கிளுகிழுப்பா இருக்கு, என்னடா பேச போறேன்னு போய் நான் போய் சொன்னேன். என்ன போய் சொன்னேன்னா, ஒரு நொடி நேரம் பிரிந்தாலும் என் உயிர் கடிகாரம் ஓடாது. கடிகார கம்பிலிருந்து வரங்காட்டி ஒரு லிங்க் கொடுத்தேன் பாரு. ஒரு நொடி நேரம் பிரிந்தாலும் என் உயிர் கடிகாரம் ஓடாது, இடைவிடாது உன்முகம் காண இமையை கூட கத்தரிப்பேன். இந்த இமையை வெட்டிடுவேன்னு எவனுமே யோசிக்கல நான் சொன்னேன். அது ஒண்ணுமே இல்லை. அதுக்கு பின்னால் இன்னொரு வந்தான் அன்பு அப்படின்னு. அவன் வந்து ஒரு கவிதை சொன்னான் மாணவன். இப்போ வந்து இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல சீஃப் இன்ஜினியராக என்ன இருக்க. அவன் வந்து என்ன சொன்னான்னா, இந்த காதல் ரெண்டாயிரத்துக்கு ஒரு கவிதை சொன்னான். நிறைய மேடைகள் நான் சொல்லிட்டேன். அவன் வந்து என்ன சொன்னான்னா, உன்னுடைய பாதம் பட்ட இடத்துல எல்லாம் சாதம் போட்டு சாப்பிடுவேன். நான் நினைச்சு பார்த்து, அந்த பொண்ணு நடந்து போயிட்டு இருக்குது, அது ஹை ஹீல்ஸ் வச்சு போயிட்டு போகுது, இவங்களுடைய சாப்பாடு போட்டு போட்டு எடுத்து எடுத்து சாப்பிட்டு இருக்காடா. கேட்டா, அட பிரமாதமான கவிதைங்கப்பா. இந்த மாதிரி கற்பனை கவி சக்கரவர்த்தி கம்பனுக்கு வரல. கம்பன் என்ன சொல்றாரு? வள்ளுவர் பாருங்க, இந்த நோக்கிறத பத்தி சொல்றான். வள்ளுவர் சொல்றாரு, அண்ணலும் வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, நான் யான் நோக்குங்கால் நில நோக்கும் நோக்காக்கால் தான் நோக்கி மெல்ல நகுங்கிறார். அப்போ வந்து ஒரு ஒரு ஆண் வந்து பெண்ணை பார்த்தா பெண் திருப்பி பார்க்க மாட்டாளாம். இவன் பார்க்கும்போது அப்போ யான் நோக்குங்கால் நில நோக்கு கீழே பார்த்துருவோம், நோக்காக்கால் தான் நோக்கி மெல்ல நகுன்னு வள்ளுவர் சொன்னார். அதுக்கடுத்து வந்த கம்பர் என்ன சொன்னாரு? அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள் அப்படின்னு எழுதுனார். இப்ப எங்க என்னுடைய பேராசிரியர் கவிஞர் மேத்தா அவர் என்ன சொன்னார் தெரியுமா? அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள், ரெண்டு பேரையும் அடித்தவருக்கு அவங்க அப்பங்காரனும் நோக்கினான். புரியுதா? கவிதைகள் எழுது தப்பு கிடையாது, சிந்தனை ஒரு கிரியேட்டிவிட்டி. அதனால அந்த மாணவன் வந்து சொன்னதையுமே அவங்ககிட்ட கேட்டேன், தம்பி உன்னுடைய பாதம் பட்ட இடத்தெல்லாம் சாதம் போட்டு சாப்பிடுவேங்கிற கற்பனை கம்பனுக்கு வரல, கவி சக்கரவர்த்திக்கு வரல, பாரதிக்கு வரல, பாரதிதாசனுக்கு வரல, வைரமுத்துக்கு வரல, கண்ணதாசனுக்கு வரல, கேவல கவிதாசனுக்கு கூட வரலையே. இந்த கற்பனை பிரமாத ரிசல்ட் என்னாச்சுன்னு பக்கத்துல இந்த பிரின்சிபால் சொன்னார், இவன் தான் சார் யூனிவர்சிட்டி ஃபர்ஸ்ட்னா. நான் படிப்பு ரிசல்ட்டை கேட்கல, காதல் ரிசல்ட்டை சொல்லுனேன். அதுக்கு அவன் சொன்னான், ஏன் சார் அந்த கொடுமையை கேட்குறீங்க, இந்த கவிதையினால என் காதல் தோத்து போச்சு சார்னா. என்னப்பா ஆச்சுன்னா, நான் அவளிடம் சென்று உன்னுடைய பாதம் பட்ட இடத்தெல்லாம் சாதம் போட்டு சாப்பிடுவேன் என்று சொன்னதும் அவள் சொல்லிவிட்டாள், சாப்பிடுவதற்கு ஒரு தட்டு கூட வாங்குற யோக்கியதை இல்லாத உன்னை காதலிக்க முடியாது, போடா, முதல் போய் சாப்பிடுறதுக்கு ஒரு தட்டு வாங்கடா, ரோட்ல போட்டு போட்டு திம்பாராமா. புரிஞ்சுதுங்களா? பெண்கள் தான் நிறைய கைதட்டுது, பார்த்துக்க, விவரம் பண்ணிக்க. அப்ப என்ன தமிழ் என்ன சொல்றான்? வாழ்க்கைக்கு பொருள் வேண்டும், வாழ்க்கைக்கு பொருள் வேண்டும், நாம் வாழ்வதிலும் பொருள் வேண்டும். இந்த பொருளுங்கிறதுக்கு பணம் அர்த்தம் பாத்தீங்களா? வாழ்க்கைக்கு பொருள் வேண்டும், நாம் வாழ்வதிலும் பொருள் வேண்டும். நாம் என்ன ஜாதிக்கு பிறந்தோம் என்பது முக்கியம் அல்ல, என்ன சாதிக்க பிறந்தோம் என்பதுதான் முக்கியம்.
நாம் என்ன ஜாதிக்கு பிறந்தோம் என்பது முக்கியம் அல்ல, என்ன சாதிக்க பிறந்தோம் என்பதுதான் முக்கியம். அது நிலத்துல விதையுறணும். அவர் சொன்னார், நீ எட்நூறு நாள் தான் இங்க இருக்க, ஒவ்வொரு நாளும் யோசிக்கணும். நீ செலவழித்த காசுக்கு கணக்கு பார்க்கவில்லை என்றாலும் செலவழித்த காலத்திற்கு கணக்கு பார்க்க வேண்டும். சென்று கொண்டிருப்பவன் வென்று கொண்டிருக்கிறான், வெறுமனே நின்று கொண்டிருப்பவன் காலத்தை தின்று கொண்டிருக்கிறான். காலத்தை திங்கக்கூடாது. அப்ப வந்து அப்துல் கலாம் கிட்ட கேட்டாங்க, இந்த மூணு புத்தகம் சொன்னாங்க. வாட்சன் எழுதிய லைட் ஃபார் மெனி லேம்ப்ஸ் என்ற ஆங்கில புத்தகம், இரண்டாவதாக கேரல் எழுதிய the man unknown என்ற தத்துவ புத்தகம். ரெண்டாவது புத்தகம் பேராசிரியர்லாம் படிக்கணும், மூணாவது புத்தகம் எல்லாரும் படிக்கணும். அவர் சொன்னாரு, இந்த இரண்டு புத்தகங்களுக்கு மேலாக நான் திருக்குறளை திரும்ப திரும்ப படித்தேன், அதனால் படகோட்டியின் மகன் பாரத குடியரசுத் தலைவரானார். எல்லா பக்கம் திருக்குறளை சொல்லுவார். அவர் கூட ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் பிரசிடென்ட் ஆகாததுக்கு முன்னாலிருந்து அவர் கூட பழகிற வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அவரை பற்றி நான் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறேன், உலக உத்தமர் கலாம் என்று. என்னுடைய புத்தகங்களை எல்லாம் சென்னையில் இருக்கக்கூடிய குமரன் பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறது. அந்த புத்தகத்தையும் வாங்கி லைப்ரரியில் வைங்க, அவங்க படிக்கிட்டு படிப்பீங்களா? சத்தமே காணுமே. படிக்கணும். படிக்கிறது இருக்குல்ல, படிக்கிறதுல அஞ்சு லெவல் இருக்கு சார். அஞ்சு லெவல். முதல் லெவல் அறிதல். அறிதல் என்பது அறிவல்ல, புரிதல் மட்டுமே அறிவு. சரியா தப்பா? அறிதல் என்பது அறிவல்ல, புரிதல் மட்டுமே அறிவு. நம்ம சாப்பிடுறோம், அது டைஜஸ்ட் ஆனாதான் நம்ம உடம்புக்கு வரும். அது அப்படியே வெளியே போயிட்டு ஒரு பிரயோஜனம் இல்லை. அறிவுல ரெண்டு விதமான அறிவு இருக்கு. ஒண்ணு தகவல் அறிவு, இன்னொன்னு சிந்தனை அறிவு. இன்ஃபர்மேஷன் நாலேஜ், ரெண்டாவது திங்கிங் நாலேஜ். நிறைய பேர் இன்ஃபர்மேஷன் நாலேஜ், உலகத்தை பத்தி எல்லாம் தெரிஞ்சு வச்சிருப்போம், ஆனால் எதுவும் பிரயோஜனம் இல்லை. அறிதல் என்பது அறிவல்ல, புரிதல் மட்டுமே அறிவு. உதாரணத்துக்கு அறம் செய்ய விரும்பு என்பது அறிவு, அறிதல். அறத்தை விருப்பத்தோடு செய்ய என்பது புரிதல். பிச்சைக்காரன் செல்லாத நோட்டை போட்டு போய் எது பிரயோஜனம்? அறிதல் என்பது அறிவல்ல, புரிதல் மட்டுமே அறிவு. புரிதல் என்பது அறிவல்ல, அது குறித்து சிந்தித்தல் மட்டுமே அறிவு. ஏன் நம்ம பாட்டன் சொன்னார், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. சிந்திக்கணும். அறிதல் என்பது அறிவல்ல, புரிதல் மட்டுமே அறிவு. புரிதல் என்பது அறிவல்ல, அது குறித்து சிந்தித்தல் மட்டுமே அறிவு. ஏன் சிந்திக்கிறது? ஆப்பிள் பழம் மேலிருந்து கீழே விழுந்தது, எல்லாரும் எடுத்து சாப்பிட்டா பழுத்துதா பழுக்கலையா சொத்தையானு. ஒருத்த மட்டும் கேட்டா இந்த பழம் ஏண்டா மேலிருந்து கீழே விழுகுதுன்னு. யாரு? ஐசக் நியூட்டன் புவியீர்ப்பு விசையை கண்டுபிடித்தான். அதற்கு பிறகு விஞ்ஞானத்தில் புரட்சி வெடித்தது, விமானங்கள் பறந்தது. அவனு போய் எடுத்து எடுத்து சாப்பிட்டு வந்தான். இவன் யோசி வேற. இன்னைக்கு படிக்கிற போது பார்த்தேன், இண்டக்ஷன் சார்ஜர்னு ஒருத்தர் கேரளாவில் கண்டுபிடிச்சிருக்கான். இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, ஏன்னா அதெல்லாம் அந்த சைட்டில் பாருங்க. என்ன சார் அப்படின்னா, ஜாமர் தெரியும், செல்போன் ஜாமர் என்னது கேள்விப்பட்டிருக்கீங்களா? நீ கேள்விப்பட்டுங்க. ஒரு பக்கம் இங்க மாட்டிட்டா இங்க இருக்கிற நெட்வொர்க் பூரா அது கட் பண்ணிடும், ஒண்ணுமே வராது. இதுல இருந்து ரிவர்ஸ் பண்ணி அவன் என்ன பண்றான், கண்டு போறான். இப்போ வந்து இண்டக்ஷன் சார்ஜர் அப்படின்னா இண்டக்ஷன் ஸ்டவ் பார்த்துருப்பீங்க, அது மாதிரி ஒரு அமைப்பு வேலை ஒரு நூறு போனை கொண்டு அடுக்குனா சுவிட்சை போட்டது எல்லாமே ஒரே முட்டா ஸ்ட்ரைனு சார்ஜ் ஆயிருமா. அவன் அதை வெளியிடல. அவனு நினைக்கிறான் அந்த செல்போன் ஜாமர் மாதிரி இந்த யூனிட்டை கொண்டு அங்க மாட்டிட்டா அங்க இருக்கிற அத்தனை பேருடைய போனும் ஆட்டோமேட்டிக்கா சார்ஜ் ஆகணும். இப்போ வந்து போலீஸ் இந்த என்ன ரயில்வே ஸ்டேஷன்ல எதையோ பேர் சார்ஜ் போடுற கிடம் இல்லைங்கிறான், ஏர்போர்ட் இல்லைங்கிறான். அது மாதிரி ஒரு யூனிட் மாட்டினா அங்க இருக்கிற அத்தனையும் ஆட்டோமேட்டிக்கா சார்ஜ் ஆயிரும். யோசிக்கிறாங்க, யோசி சிந்தி பார். வந்து உங்க எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர் சொன்னார், ரொம்ப பிடிச்சது, don't limit your knowledge to the job. வேலையை பத்தி யோசிக்க ரெண்டு யோசி. படிச்சு முடிச்சுட்டு பத்து பேர்கிட்ட வேலை கேட்டு வேலைக்கு போறேன்னா பத்து பேருக்கு நான் வேலை கொடுக்க போறேன்னா யோசி யோசி. பத்து பேருக்கு வேலை கொடுக்கணும்னு யோசி. ஒரு பொட்டி கடை வச்சவனு கூட இன்னைக்கு பார்த்தா நான் போயிருந்தேன் துபாயில, வந்து பெருமாள் பூ பெருமாள்னு ஒருத்தன் பேரு. அவன் வந்து ஒரு கோயில் முன்னால் ஒரு பூக்கடை தான் வச்சிருக்கிறாருங்க. இன்னைக்கு அவர் மல்டி மில்லியனர் சார். இருபத்தி நாலு மணி நேரம் உழைக்கலாம். அது வந்து நீங்க வந்து இவர் ஆகணும்னா யாரு என்டர்பிரனர் ஆகணும்னா ரிச் டாடி புவர் டாடின்னு ஒரு புக்கு நெட்லி பாபு எப்படி rich daddy poor dad, rich dad poor dad, Robert Kiyosaki எழுதுனது. எத்தனை பேருக்கு அதை நான் சப்ஸ்கிரிப்ஷன் பண்றேன். தமிழக அரசாங்கம் நீ படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போய் ஒரு நல்ல ப்ராஜெக்ட் கொடுத்தீங்கன்னா ரெண்டு கோடி ரூபா வரைக்கும் எந்த கேள்வியும் கேட்காம உனக்கு கல்வி கொடுக்குறான். வருஷம் ரெண்டாயிரம் பேருக்கு அந்த கடன் கொடுக்குறாங்களா, பணம் ஒதுக்கி வச்சிருக்கு. இருநூறு பேர் கூட அதுக்கு போறதில்லை. போய் ஒரு இண்டஸ்ட்ரியில் நாலு வருஷம் வேலை செய்யும், அஞ்சு வருஷம் வேலை செய்யும், உதறி எரிஞ்சிட்டு வந்து ஒரு நாலேஜை காட்டு. கட்டி வச்ச மாடா இருக்காங்க, அவுத்துட்ட மாடா இருக்கு, உலகம் பூரா போய் பேசணும். நல்லா அது வேணும், அந்த அந்த ஸ்கில் வளர்க்கப்படும். அதைப்படி அப்போ அப்துல் கலாமுக்கு பிடிச்ச குறள் என்ன அப்படின்னு கேட்டான். அப்துல் கலாம் சொன்னாரு, எனக்கு பிடித்த குறள் அறுநூத்தி அறுபத்தி ஆறாவது குறள். யாராவது தெரியுமா? ஏன்னா குறள் படிக்கும்போது நம்பர் படிக்காம பார்க்கணும். அறுநூத்தி அறுபத்தி ஆறு என்ன சொல்லுதுன்னா, எண்ணிய எண்ணியாங்க எய்துவர் எண்ணியர் திண்ணியராக பெறும். நினைச்சதை நினைச்சபடி அடைய முடியும், நெஞ்சில் உரம் இருக்கும். அதுக்கு டிட்டர்மினேஷன் வேணும். எவரெஸ்ட் சிகரத்தை முதல் முதல் ஏறணும் யாரு? யோசிச்சுட்டு இருங்க. நீங்க சொல்லுமா. அஞ்சு பொருளை அஞ்சு விஷயத்தை தெரிஞ்சுக்கோ. அடுத்தது
டெய்லியும் ஃபோர் ஃப்ரெண்ட்ஸாக
நான் எழுதி வச்சிருக்கிறேன், மாற்ற முடியும்.
Get four friends new.
ஆமா, டெய்லி ஒரு நாலு நல்லவங்க கூட பழகு. புரிஞ்சுதா? யாருங்கிட்ட இருக்குதோ நல்லவங்க கூட பழகு. வள்ளுவர் சொல்றாரு யாருன்னா, நச்சப்படாதவன் செல்வம் நடுவூரில் நச்சு மரம் பழுத்தற்றுங்கிறார். ஊருக்கு நடுவால ஒரு நச்சு மரம் வந்தா அது பிரயோஜனம் இல்லை. நல்ல நண்பர்கள் பழகு. நண்பர்கள் ரொம்ப முக்கியம். நான் இரு இரு அவசரப்படாது. திரு வெங்கடேசன் அவர்கள் என்னுடைய நல்ல நண்பர். அவர் ஒரு கைதட்டி பாராட்டுங்க.
அவருக்கு பத்தல கைதட்டல்ல ஒரு ஊக்கம் இல்லையா? சரி, அவர் வந்து உலகளாவில இளைஞர்களை, தமிழர்களை, மற்றவங்களை ட்ரெயின் பண்ணி மேலே கொண்டு வர்ற ஸ்கில் டெவலப்மெண்ட். அவர் அழைச்ச நிறைய கூட்டங்கள்ல நான் போய் பேசிட்டு உங்ககிட்ட பேச போறார். அவர் எனக்கு எனக்கு முன்னாடி பேசுற அப்படின்னு சொன்னார். எனக்கு முன்னால் அவர் பேசுறதா சிறப்பாக இருக்குன்னு அவர் நினைச்சிருக்கிறார். ஆனால் நான் வந்து நேற்று வந்த வேற ஒரு நிகழ்வுக்கு போகணும், இதை தள்ளி போடலான்னு பார்த்தேன். அதனால மாணவர்களுக்கு கமிட் பண்ணால் நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி இமயத்தில் இருந்தாலும் சமயத்தில் வருவேன்ட்டு வந்துட்டேன். எப்படி இமயத்தில் இருந்தாலும் இதெல்லாம் அப்படி அப்படியே நீ பழக வேண்டியதுதான் சார். பழகு, கவிதை எழுதி பழகு, பேசி பழகு, சொல்லி புது புது சொல்லாடலை பண்ணு. ரெண்டு வாரத்துக்கு முன்னால் பொள்ளாச்சி ஒரு காலேஜ் போயிருந்தேன். ஒரு மாணவன் வந்து ஒரு அழகான கவிதை சொன்னான் சார், ரொம்ப பிடிச்சிருச்சு. சிந்திச்சுக்கிறான் பாரு, ஏதோ ஒன்று சிந்தி, காதலை பத்தி சிந்தி, ஏதாவது சிந்திக்க பழகிட்டுனா எதை வேணாலும் பண்ணலாம். துப்பாக்கியில சுடுற என்ன பண்ற, ஆளை சுட்ட பழக்கிறான், எங்க பழக்கிறான்? டம்மி வச்சு சுடுறான், டார்கெட். அதுக்கு பேர் புல்சைன்னு பேர். கருப்பா சொல்றான் பாரு, அது புல்சை. நானெல்லாம் என்சிசில இருந்திருக்கேன். என்சிசி ஏர்விங்ல இருந்து எயிட்டி டூல டெல்லி போய் இந்திரா காந்தி கூட எல்லாம் பிரைம் மினிஸ்டர் அவங்க கூட எல்லாம் டின்னர் சாப்பிட்டுருக்குறோம். எல்லாம் பழகி சுட்டு பழகிருக்கு. சுடுறதுல ரெண்டு விதம் இருக்கு. ஒன்று ரவுண்டு போட்டு சுடுறது, ரெண்டாவது சுட்டுட்டு ரவுண்டு போட்டு வச்சுக்கிறது. புரியுதா? முதல் ரகம் அவரு, ரெண்டாவது ரகம் நானு. அவர் அப்படியே டக்குன்னு அடிப்பார், அத்தனை பேர் போவாங்க. நான் அடிச்சு போட்டுக்குவேன். வேற என்ன இருக்குது? ஒருத்தர் கிட்ட போய் பார்த்த ஒரு நம்ம கிட்ட என்சிசியில் ஒருத்தர் இருந்தான். அவர் ரூமுக்கு போனோம், அந்த ஒரு அப்பெல்லாம் துப்பாக்கி கொடுத்துருந்தாங்க, சின்னது பொம்மை துப்பாக்கி பூரா டக்கு டக்குன்னு சுட்டு வச்சிருக்கான், ரவுண்டு போட்டிருக்கான். நம்ம எடுத்தால் அடிக்க முடியல. கேட்டேன், எப்படி அடிச்சேன்? இல்லைங்க, சுட்டு போட்டு ரவுண்டு போட்டு வச்சுட்டேன் சார், வேற ஒன்றும். அவெல்லாம் யுத்திசாலி சார், யுத்திசாலி. அதனால நீ வந்து பத்து பேருக்கு வேலை கொடுக்குறதா பத்து பேருக்கு.
முடிவும் இடையூறும் முற்றியாங் கேதும் படுபயனும் பார்த்துச் செயல் முயூவ விளக்க உரை. செயலை முடிக்கும் வகையும் வரக்கூடிய இடையூறும் முடிந்த போது கிடைக்கும் பெரும்பயனும் ஆகியவற்றை ஆராய்ந்து செய்ய வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்யும் போது அது முடிவதற்கான முயற்சி, இடையில் வரும் தடை, முடியும் போது அடையும் பெரும்பயன் ஆகியவற்றை எண்ணிப் பார்த்துச் செய்க. கலைஞர் விளக்க உரை. ஈடுபடக்கூடிய ஒரு செயலால் எதிர்பார்க்கப்படும் பயன், அதற்கான முயற்சிக்கு இடையே வரும் தடைகள், அச்செயலாற்றுதவர்க்கான மு முடிவும் இடையூறும் முற்றியாங் கேதும் படுபயனும் பார்த்துச் செயல் முயூவ விளக்க உரை. செயலை முடிக்கும் வகையும் வரக்கூடிய இடையூறும் முடிந்த போது கிடைக்கும் பெரும்பயனும் ஆகியவற்றை ஆராய்ந்து செய்ய வேண்டும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்யும்போது அது முடிவதற்கான முயற்சி, இடையில் வரும் தடை, முடியும் போது அடையும் பெரும்பயன் ஆகியவற்றை எண்ணிப் பார்த்துச் செய்க. கலைஞர் விளக்க உரை. ஈடுபடக்கூடிய ஒரு செயலால் எதிர்பார்க்கப்படும் பயன், அதற்கான முயற்சிக்கு இடையே வரும் தடைகள், அச்செயலாற்றுதவர்க்கான மு முடிவும் இடையூறும் முற்றியாங் கேதும் படுபயனும் பார்த்துச் செயல் முயூவ விளக்க உரை. செயலை முடிக்கும் வகையும் வரக்கூடிய இடையூறும் முடிந்த போது கிடைக்கும் பெரும்பயனும் ஆகியவற்றை ஆராய்ந்து செய்ய வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்யும்போது அது முடிவதற்கான முயற்சி, இடையில் வரும் தடை, முடியும் போது அடையும் பெரும்பயன் ஆகியவற்றை எண்ணிப் பார்த்துச் செய்க. கலைஞர் விளக்க உரை. ஈடுபடக்கூடிய ஒரு செயலால் எதிர்பார்க்கப்படும் பயன், அதற்கான முயற்சிக்கு இடையே வரும் தடைகள், அச்செயலாற்றுதவர்க்கான மு முடிவும் இடையூறும் முற்றியாங் கேதும் படுபயனும் பார்த்துச் செயல் முயூவ விளக்க உரை. செயலை முடிக்கும் வகையும் வரக்கூடிய இடையூறும் முடிந்த போது கிடைக்கும் பெரும்பயனும் ஆகியவற்றை ஆராய்ந்து செய்ய வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்யும்போது அது முடிவதற்கான முயற்சி, இடையில் வரும் தடை, முடியும் போது அடையும் பெரும்பயன் ஆகியவற்றை எண்ணிப் பார்த்துச் செய்க. கலைஞர் விளக்க உரை. ஈடுபடக்கூடிய ஒரு செயலால் எதிர்பார்க்கப்படும் பயன், அதற்கான முயற்சிக்கு இடையே வரும் தடைகள், அச்செயலாற்றுதவர்க்கான மு முடிவும் இடையூறும் முற்றியாங் கேதும் படுபயனும் பார்த்துச் செயல் முயூவ விளக்க உரை. செயலை முடிக்கும் வகையும் வரக்கூடிய இடையூறும் முடிந்த போது கிடைக்கும் பெரும்பயனும் ஆகியவற்றை ஆராய்ந்து செய்ய வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்யும்போது அது முடிவதற்கான முயற்சி, இடையில் வரும் தடை, முடியும் போது அடையும் பெரும்பயன் ஆகியவற்றை எண்ணிப் பார்த்துச் செய்க. கலைஞர் விளக்க உரை. ஈடுபடக்கூடிய ஒரு செயலால் எதிர்பார்க்கப்படும் பயன், அதற்கான முயற்சிக்கு இடையே வரும் தடைகள், அச்செயலாற்றுதவர்க்கான மு முடிவும் இடையூறும் முற்றியாங் கேதும் படுபயனும் பார்த்துச் செயல் முயூவ விளக்க உரை. செயலை முடிக்கும் வகையும் வரக்கூடிய இடையூறும் முடிந்த போது கிடைக்கும் பெரும்பயனும் ஆகியவற்றை ஆராய்ந்து செய்ய வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்யும்போது அது முடிவதற்கான முயற்சி, இடையில் வரும் தடை, முடியும் போது அடையும் பெரும்பயன் ஆகியவற்றை எண்ணிப் பார்த்துச் செய்க. கலைஞர் விளக்க உரை. ஈடுபடக்கூடிய ஒரு செயலால் எதிர்பார்க்கப்படும் பயன், அதற்கான முயற்சிக்கு இடையே வரும் தடைகள், அச்செயலாற்றுதவர்க்கான மு முடிவும் இடையூறும் முற்றியாங் கேதும் படுபயனும் பார்த்துச் செயல் முயூவ விளக்க உரை. செயலை முடிக்கும் வகையும் வரக்கூடிய இடையூறும் முடிந்த போது கிடைக்கும் பெரும்பயனும் ஆகியவற்றை ஆராய்ந்து செய்ய வேண்டும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்யும்போது அது முடிவதற்கான முயற்சி, இடையில் வரும் தடை, முடியும் போது அடையும் பெரும்பயன் ஆகியவற்றை எண்ணிப் பார்த்துச் செய்க. கலைஞர் விளக்க உரை. ஈடுபடக்கூடிய ஒரு செயலால் எதிர்பார்க்கப்படும் பயன், அதற்கான முயற்சிக்கு இடையே வரும் தடைகள், அச்செயலாற்றுதவர்க்கான மு முடிவும் இடையூறும் முற்றியாங் கேதும் படுபயனும் பார்த்துச் செயல் முயூவ விளக்க உரை. செயலை முடிக்கும் வகையும் வரக்கூடிய இடையூறும் முடிந்த போது கிடைக்கும் பெரும்பயனும் ஆகியவற்றை ஆராய்ந்து செய்ய வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்யும்போது அது முடிவதற்கான முயற்சி, இடையில் வரும் தடை, முடியும் போது அடையும் பெரும்பயன் ஆகியவற்றை எண்ணிப் பார்த்துச் செய்க. கலைஞர் விளக்க உரை. ஈடுபடக்கூடிய ஒரு செயலால் எதிர்பார்க்கப்படும் பயன், அதற்கான முயற்சிக்கு இடையே வரும் தடைகள், அச்செயலாற்றுதவர்க்கான மு முடிவும் இடையூறும் முற்றியாங் கேதும் படுபயனும் பார்த்துச் செயல் முயூவ விளக்க உரை. செயலை முடிக்கும் வகையும் வரக்கூடிய இடையூறும் முடிந்த போது கிடைக்கும் பெரும்பயனும் ஆகியவற்றை ஆராய்ந்து செய்ய வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்யும்போது அது முடிவதற்கான முயற்சி, இடையில் வரும் தடை, முடியும் போது அடையும் பெரும்பயன் ஆகியவற்றை எண்ணிப் பார்த்துச் செய்க. கலைஞர் விளக்க உரை. ஈடுபடக்கூடிய ஒரு செயலால் எதிர்பார்க்கப்படும் பயன், அதற்கான முயற்சிக்கு இடையே வரும் தடைகள், அச்செயலாற்றுதவர்க்கான மு முடிவும் இடையூறும் முற்றியாங் கேதும் படுபயனும் பார்த்துச் செயல் முயூவ விளக்க உரை. செயலை முடிக்கும் வகையும் வரக்கூடிய இடையூறும் முடிந்த போது கிடைக்கும் பெரும்பயனும் ஆகியவற்றை ஆராய்ந்து செய்ய வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்யும்போது அது முடிவதற்கான முயற்சி, இடையில் வரும் தடை, முடியும் போது அடையும் பெரும்பயன் ஆகியவற்றை எண்ணிப் பார்த்துச் செய்க. கலைஞர் விளக்க உரை. ஈடுபடக்கூடிய ஒரு செயலால் எதிர்பார்க்கப்படும் பயன், அதற்கான முயற்சிக்கு இடையே வரும் தடைகள், அச்செயலாற்றுதவர்க்கான மு.